எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். பாமக பொதுக்குழுவுல மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஜனநாயக முறையில ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டது. அந்த கருத்து மோதலை பற்றி ஒரு நெறியாளர் ஆர் ஆர் பிரியாணி ஓனர் ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்கள்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அந்த கேள்விக்கான பதில பயங்கர நேர்த்தியான முறையில சொல்லியிருக்கிறாரு. அவரு ரெண்டு விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. முதல், இந்த கருத்து மோதலை பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அந்த கருத்தை பார்த்துருங்க.
பாமகவில் திடீர்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் சின்ன ஒரு மன வேறுபாடு.
சின்னதாக பெருசாக நான் பாராட்டுறேன்.
அப்படியா?
மனசில் வச்சுக்காம இதை ஒளிபரப்புனாங்க பார்த்தியா? யாராவது எல்லாம் உள்கட்சின்னு எல்லாம் கதவை மூடிட்டு பத்திரிகையாளர் அத்தனை பேரும் வெளியே அனுப்பிட்டு தான் பொதுக்குழு நடக்கும்.
உட்கட்சி. ஆமா. ம்.
பரவாயில்ல, எல்லாம் ஓப்பன்லி. இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
அவர் முகுந்தன் சார் அவங்க சொந்தக்காரர் தான்,
ஆமா.
பெரிய மகளுடைய பையன்.
பையன்.
தொடர் தோல்வி ஒரு பத்தாண்டுகளாக கட்சி சந்திக்குது.
ம்.
இன்றைக்கி திருமாவளவன் சரவணன் கூட ஆறு தொகுதி, அவர் ஒரு ஆறு தொகுதி கொடுத்து அஞ்சு எம்எல்ஏ, பாமக இருபத்தி மூணு தொகுதி கொடுத்து அஞ்சு எம்எல்ஏ தான் இருக்காங்க, அஞ்சாறு தான் இருக்கிறாங்க.
ஆமா. இருக்காங்க. ஆ.
கட்சி தொடர்ந்து பின்னடைவில் இருக்குதுன்னு ஐயாவுடைய மன வருத்தம் இருக்கிறது. இந்த ரெண்டு ஆண்டுகளாகவே ஒரு பணிப்போர் உள்ள இருக்குங்கிறது எங்களுக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்ச விஷயந்தான்.
ம்.
அதை ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அவர் என்ன பண்ணலாங்கிறத பேசுகிற போது வந்தது தான்.
ம்.
இதெல்லாம் இவ்வளோ ஓப்பனாக பேசுறதுக்கு பாராட்டணும்.
அனைவருமே ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய அந்த கருத்தை பார்த்திருப்பீங்க. உண்மையாகவே ஜனநாயக தன்மையோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி இங்க நடக்குது அப்படின்னா அது பாமக தான். குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா பொதுக்குழு கூட்டனாவே வந்து எல்லா கட்சியும் வந்து ஊடகத்தை வந்து அஹ் வெளியே முடுக்கி கதவை சாத்திட்டு தான் உட்காந்து டிஸ்கஸே பண்ணுவாங்க. ஆனா பாமக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊடகங்களை வச்சுக்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு செயல்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா முகுந்தன் அவர்களும் சொந்தக்காரங்க தான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாமக வந்து இன்னைக்கு நேரத்துல ரொம்ப காலமாவே இதை வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயமா பார்க்க கூடாது. அதையெல்லாம் தாண்டி பாமக வந்து பாத்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரு சின்னதா வந்து பாத்தீங்கன்னா தோல்வி விஷயத்துல இருக்கிறதுனால அதற்கான மாற்றங்களை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து செய்யலாம், எப்படியாப்பட்ட விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடந்த ரெண்டு வருடங்களாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பனிப்போர் வந்து பாமகவுள்ள நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியுன்ற விஷயத்த வந்து நேரடியாகவே ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு செய்யறாரு. அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுக்குழு கூட்டனாவே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஊடகத்தையுமே எந்த கட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா கூப்பிடாது. அப்படியே வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள கதவை சாத்தி வந்து பாத்தீங்கன்னா வெளியே முடிக்கிட்டு தான் அவங்களுடைய பொதுக்குழுவையே பேசுவாங்க. ஆனா பாமக மட்டும்தான் ஜனநாயக தன்மையோட எங்க கட்சிக்குள்ள என்ன நடக்குது, எங்களுக்கான எல்லா விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாக பேசுற ஒரே ஒரு கட்சி தமிழகத்துல இருக்கு அப்படின்னா அது பாமக மட்டும்தான். அந்த ஒரு விஷயத்த ஆணித்தரமாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிற ஐயா தமிழ்செல்வன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை வந்து சொல்லிக்க விரும்புறோம். அதை தாண்டி இரண்டாவது கருத்தா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இது மிக மிக முக்கியமான ஒரு கருத்து.
ஓகே.
ஒரு குடும்பத்திலே நாலு பேர் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க, இதை நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா. ம்.
அதனால் ஐயா வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக தான் பேசியிருக்காங்க. கட்சி தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளில் பெரிய ஒரு இது இல்லாமல் இருக்கிறதுங்கிறதுல ஆதங்கத்தில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு குரு இருந்தார், ஓங்கி ஒரு குரல் கொடுப்பாரு, பாமகவுக்கு அந்த இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சியாக இருக்கும்.
ஆ ஆமா.
இந்த பக்கம் திருமாவளவன் சார், ஆனால் அன்புமணி சார் ஒரு மென்மையான போக்குவாதி.
ஓகே. ஆமா.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்திருக்கலாம். அதெல்லாம் ஒரு ஓப்பனிங்கில் இவ்வளோ பேசுறதுக்கு நம்ம பாராட்டணும். அதை மறுநாளே சரி பண்ணிட்டாங்க.
ம்.
இது நல்ல விஷயம். ஆ அவர் என்ன நினைக்கிறார், ஒரு இதில் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை, அவ்வளோதான்.
இது ஒரு ஒரு ஜனநாயகத்தோட அவங்க நட
சாதாரணமாக இதை மறைச்சாங்களா என்ன? அதாவது இந்த இதில் பாராட்டுங்க, அதோட விடுங்க அந்த பிரச்சனையை.
மறைக்கவே
இன்றைக்கி மதுவுக்கும் நீர், நம்ம மழை நீர் வீணாகக்கூடாதுன்னு நினைக்கிறது யார்? மது இருக்கக்கூடாது, ஒரு செட்டு கூட இந்த பூமியில் ஒரு செட்டு மழை நீர் கூட வீணாகக்கூடாதுன்னு போராடுற இயக்கம் எல்லா கட்சியினருமே அதை ஏற்றுக்கிறாங்க அவங்க கொள்கையில்.
மதுவுக்கு எதிராக நோக்கி பாமக. ம். ஆமாம் ஆமாம்.
அதனால் இதை பப்ளிக்காக பேசுறதுக்கு பாராட்டணும். எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு கதவை மூடிட்டு பேசுவாங்க.
ஏன்னா சில பேர்
அப்படிலாம் பண்ணாமல் தன் கருத்துக்களை ஓப்பனாகவே ஐயா மன வருத்தத்தை சொல்லி அதை சரி பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அதோட அந்த பிரச்சனையை விடுங்க.
ஓகே.
எல்லாரும் ஐயா தமிழ்செல்வன் அவர்கள் சொன்ன அந்த ரெண்டாவது கருத்தை கேட்டிருப்பீங்க. அதாவது ஒரு காலத்துல வந்து பாமக மிகப்பெரிய எழுச்சியா இருக்கிறதுக்கும் அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய எழுச்சியா இருக்கிறதுக்கும் மறைந்த முன்னாள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்க தலைவர் ஐயா மாவீரன் குரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தாங்க. அவருடைய பேச்சால வந்து பாத்தீங்கன்னா பல இளைஞர்கள் வந்து கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. அவர் இல்லாம போனது வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆஹ் தோல்வியா தான் பார்க்கப்படுது. அந்த தோல்வியை வந்து பாத்தீங்கன்னா எப்படி சரி கட்டலாம் அப்படின்ற விஷயத்தையும் பாமக வந்து முன்னெடுத்துட்டு இருக்கு. இதை நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறம் வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம் அப்படின்ற விஷயத்த வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார். உண்மையும் கூட. ஏன்னா இவ்வளவு பெரிய தொழிலதிபரா இருந்துட்டும் கூட இந்த சமூகத்தோட இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான சிந்தனையில என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா எண்ணத்தோட இருக்காங்கன்றத வந்து பாத்தீங்கன்னா அவரும் உணர்ந்திருக்கிறார் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது உண்மையாகவே நாம இந்த விஷயத்த வரவேற்கிறோம். உண்மையாவே வந்து சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான உணர்வுகளை கொட்டி கொடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மாவீரன் ஜெயகுரு அவர்கள். அவர் இல்லாம போனது வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த பின்னடைவை தான் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது சரி செய்ய முடியுமா அப்படின்ற விஷயத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோக்கி வந்து பாத்தீங்கன்னா பாமக பயணப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல பல மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய மாநாடுகள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த தமிழகத்தை சார்ந்த வன்னியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை சித்திரை முழுநிலவு மாநாடு வந்து பாத்தீங்கன்னா மே பன்னெண்டு அன்று வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கான பல முன்னெடுப்புகளை மெல்ல மெல்லமாக வந்து பாத்தீங்கன்னா பாமக ரொம்ப காலம் கழித்து வந்து பாத்தீங்கன்னா கையில் எடுத்திருக்காங்க. உண்மையாக இந்த விஷயங்களை பத்தி நம்ம பல முறை பேசியிருக்கோம். நம்ம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். உண்மையாக இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஐயா தமிழ்செல்வன் அவர்கள் சொன்னது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக தன்மையோட இயங்குற பாமக வந்து பாத்தீங்கன்னா நாம ஒட்டுமொத்த வன்னியர்களுமே சரியான முறையில நாம பாதுகாக்கணும். சரியான முறையில பாதுகாக்கிறது மட்டும் கிடையாது, அடுத்த தலைமுறையுடைய மிகப்பெரிய விஷயமா இருக்கிற இடஒதுக்கீடை வந்து நமக்கு உறுதி செய்யக்கூடிய ஒரு கட்சியாக வந்து பாத்தீங்கன்னா பாமக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே இருக்கு. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா நாம பாமகவை நோக்கி தான் பயணப்படணும். அரசியல் ரீதியாக நாம ஒற்றுமையா இருந்தாதான் நமக்கான பலம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பலமாக மாறும் அப்படின்னு இந்த நேரத்துல வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நன்றியை வந்து ஐயா தமிழ்செல்வன் அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறோம். ஏன்னா பாமகவில் ஏற்பட்ட இந்த விஷயத்தையும் அதே போல பாமகவில் இருக்கிற இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய எழுச்சியா இல்லாம இருக்கிறதுக்கு மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மாவீரன் ஜெயகுரு அவர்களை இழந்தது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு பேசின வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு உண்மை. அந்த உண்மை செய்தியை வந்து நம்ம மக்களுக்கும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வந்து சேர்த்திருக்கோம். ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் மிக மிக வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வோட இருங்க. நமக்கு அனைத்து விதமான விழிப்புணர்வுகளும் இருக்கணும் அப்படின்றத அனைத்து வன்னியர்களுமே புரிந்து கொள்ளுங்கள். நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் சரி, நமக்கு சமூக ஒற்றுமை மிக மிக வந்து பாத்தீங்கன்னா முக்கியம், மிக மிக அவசியன்றத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.